இன்றைக்கி Athira Junction இல் எல்லோருக்கும் பிடிச்ச ஹோட்டல் ஸ்டைலில் வெஜிடபிள் நூடுல்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை செய்கிறதுக்கு நான் உங்களுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தட் தான் சொல்லித்தர போகிறேன். இதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட் அருமையான ஒரு நூடுல்ஸ் கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நூடுல்ஸ் செய்கிறதுக்கு நான் முதல்ல 100 கிராம் அளவு நூடுல்ஸ் தான் எடுக்க போகிறேன். அதுவும் இந்த ஹோட்டல் பேக்குன்னு ஹக்கா நூடுல்ஸ் அப்படின்னு விற்கும் இல்லையா, அதுதான் எடுத்திருக்கேன். முதல்ல ஒரு பாத்திரத்தில் அதிகமாக தண்ணி வச்சுக்கோங்க. அதாவது ஒரு 2 லிட்டர் அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவு உப்புன்னா நான் 1 டீஸ்பூன் உப்பு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அதை நல்லா கொதிக்க விடுங்க. உங்களுக்கு அடுத்த ஸ்டேஜில் இது வெந்துடும் அப்படின்னு ஃபீல் ஆகிற அளவுக்கு இதை வேக வைக்கணுங்க. அதாவது நீங்கள் வாயில் போட்டும் கடிச்சு பார்க்கலாம். இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருந்தால் வெந்திருக்கும்பா அப்படின்னு ஒரு ஃபீல் வரும் இல்லையா, அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வேக வச்சுட்டு நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த நூடுல்ஸ் எல்லாம் நான் வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு வடிகட்டுறேங்க. ஏற்கனவே தண்ணியிலேருந்து எடுத்துட்டோம், இருந்தாலும் சில சொட்டுக்கள் இருக்கும். அதனால் நான் அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயினரில் போட்டுக்கிறேன். போட்டுட்டு நான் நல்லா சில்லுன்னு இருக்கிற பச்சை தண்ணியை ஊற்றுறேன். ஊற்றிட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக பரட்டி போட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற்றி நான் பரட்டி போட போகிறேன். உங்களுக்கு இதை வீடியோவில் காமிக்கிறதுக்காக நான் இப்படி செய்கிறேன். நீங்கள் பெட்டர் என்ன பண்ணலான்னா, அந்த தட்டோட அந்த வடிகட்டுறதுக்கு கண்ணு தட்டு போட்டிருக்கோம் இல்லையா, அதோடு எடுத்து டேப் வாட்டரில் கூட நீங்கள் காமிச்சிடலாம். காமிச்சு வடிய வச்சிருங்க. இப்போ கடாயில் வந்து கொஞ்சம் போல் வாசனை இல்லாத எண்ணெய் ஊற்றிட்டு அதை நல்லா தூக்கி ஆட்டி விட்டு எல்லா பக்கமும் வர்ற மாதிரி பண்ணாலும் சரி, இல்லை இந்த மாதிரி கரண்டி வச்சு இழுத்து விட்டாலும் சரி. இப்போது ஒரு பெரிய வெங்காயத்தை நான் பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். 4-5 பீன்ஸ் காயையும் நான் க்ராஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். 2 கேரட்டை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதோட ஒரு முட்டைக்கோஸில் ஒரு ஃபுல் கை அளவுக்கு பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். ஒரு கேப்சிகமை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே ஒரு 30 செகண்ட்ஸ்லேருந்து ஒரு 45 செகண்ட்ஸ் மட்டும் வதக்கி விடுங்க. ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை. அந்த மாதிரி வதக்குனதுக்கு அப்புறம் நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டேன். அதையும் அதே மாதிரி வதக்குனிங்கன்னா நீங்கள் தாராளமாக ஒரு நிமிஷம் வதக்கின ஃபீல் இருக்கும். இப்போ என்ன பண்ணணுன்னா, அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுருக்க நல்லா தண்ணி வடிஞ்ச நூடுல்ஸை இதில் சேர்த்துறணுங்க. சேர்த்துட்டு அதுக்கடுத்து ரெட் சில்லி சாஸ் வந்து காரத்துக்கு கண்டிப்பாக சேர்க்கணும். அது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 1 table spoon soya sauce, tomato ketchup வந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு காரத்துக்கு 1 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவைக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அதை வந்து கொஞ்சம் பொறுமையாகவே கிளறி விடுங்க. கொஞ்சம் அந்த சாஸு வெஜிடபிள்லாம் மிக்ஸ் ஆகிறதுக்கு டைம் ஆகும். பட் இது எல்லாமே சேர்த்து ஒரு நிமிஷம் டைம் எடுக்கும். ஸோ மொத்தத்துக்கே நம்ம 2லேருந்து ஒரு 2.25 நிமிஷம்தான் வந்து, இல்லை 2.5 நிமிஷம்தான் இதை வதக்கணுங்க. ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சு வதக்கக்கூடாது.
அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கூட வேணும்னா கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு சுவையான சூப்பரான டேஸ்டியான ஹோட்டல் ஸ்டைலில் நம்மளுக்கு வெஜிடபிள் நூடுல்ஸ் கிடச்சிடுச்சு. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நம்புகிறேன். இந்த ரெசிபிக்கு Athira Junction லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.